மதுரையில் நடைபெறவுள்ள ஜல்லிக்கட்டு போட்டிகளில் முன்பதிவு செய்த காளை உரிமையாளர்கள் மற்றும் மாடுபிடி வீரர்களுக்கான டோக்கன் வழங்குவதில் குளறுபடி ஏற்பட்டதாக தகவல் வெளியானது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சல்மான் வழங்க கேட்கலாம். சல்மான், சொல்லுங்க, காளை உரிமையாளர்கள் மற்றும் மாடுபிடி வீரர்களுக்கான டோக்கன் வழங்குறதுல குளறுபடி ஏற்பட்டிருக்கு, இதற்கான காரணம் என்ன சல்மான்?
மதுரை மாவட்டத்தில் நாளை மற்றும் நாளை மறுநாள் மற்றும் பதினேழாம் தேதி என உலக புகழ்பெற்ற அவனியாபுரம், பாலமேடு, அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெற உள்ளது. இதற்காக கடந்த பத்தொ பத்தாம் தேதி பன்னிரண்டு மணி முதல் பதினேழாம் தேதி காலை பன்னிரண்டு மணி வரைக்குமாக இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஆன்லைன் மூலமாக அந்த மூன்று போட்டிகளிலும் பதிவு செய்யக்கூடிய பன்னிரெண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஆறு காளைகளும் நான்காயிரத்தி ஐநூத்தி நான்காயிரத்தி நானூற்றி ப ஐம்பத்தி ஒரு மாடுபிடி வீரர்களும் முன்பதிவு செய்திருந்தார்கள். இந்த நிலையில்தான் நாளை அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டி தொடங்க உள்ள நிலையில் இதுவரைக்குமாக அந்த ஆன்லைன் மூலமாக மாடுபிடி வீரர்கள் மற்றும் காளைகளுக்கான டோக்கன் இதுவரைக்கும் பதிவிறக்கம் செய்ய முடியாத ஒரு சூழலில் மாடுபிடி வீரர்களும் காளை உரிமையாளர்களும் ஏமாற்றத்தோடு காத்திருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. ஏனென்றால் நாளை காலை ஏழு மணிக்கு போட்டி தொடங்க உள்ள நிலையில் அது கோயம்புத்தூர், அதே போன்று புதுச்சேரி, திருச்சி, அதே போன்று கன்னியாகுமரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்தும் இது போன்ற ஜல்லிக்கட்டு காளைகள் வருகை தரும். ஆனால் இது போன்று தாமதப்படுத்துவதால் அவர்கள் ஜல்லிக்கட்டு காளைகளை ஏற்றி வர முடியாத ஒரு சூழலில் வெளியூரிலிருந்து வரக்கூடிய மாடுபிடி வீரர்களும் தயாராக முடியாத ஒரு சூழலில் இருக்கிறார்கள். ஏனென்றால் யாருடைய காளைகள் இது போன்று ஆன்லைன் டோக்கன் பெறப்படும் என்ற ஒரு சந்தேகத்தோடு அவர்கள் காத்திருக்கக்கூடிய ஒரு நிலையும் ஏற்படுகிறது. இது போன்று இல்லாமல் கடந்த போட்டிகளில் பொறுத்த மட்டும் இரண்டு நாட்களுக்கு முன்பாகவே ஆன்லைன் மூலமாக அந்த டோக்கன்கள் விநியோகமானது நடைபெறும். ஆனால் தற்போது வரைக்கும் பதினோரு மணியை கடந்தும் கூட இது போன்று விநியோகம் பதிவிறக்கம் செய்ய முடியாத ஒரு சூழலில் மாடுபிடி வீரர்களும் சரி காளை உரிமையாளர்களும் கடும் ஏமாற்றத்தோடு காத்திருக்கிறார்கள். இன்னும் தாமதப்படுத்த நேர்ந்தால் போட்டிகளில் கலந்து கொள்ள வரக்கூடிய மாடுபிடி வீரர்களும் சரி காளைகளும் அந்த போட்டி நடைபெறக்கூடிய பகுதிகளுக்கு வர முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டு போட்டிகளும் தொடங்குவதற்கு தாமதமாகக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகிறது. எனவே உடனடியாக அந்த ஆன்லைன் டோக்கனை பதிவிறக்கம் செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என காளை உரிமையாளர்களும் மாடுபிடி வீரர்களும் கோரிக்கை விடுத்து வருகின்றனர்.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி சல்மான்.